கவிஞர் kannathasanஐ பிடித்திருந்தால் மறக்காம இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். மரண படுக்கையில் kannathasan பார்க்க முடியாத எம்எஸ்வியா? எம்ஜிஆர் கொடுத்த யோசனை. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். kannathasan ஒவ்வொரு முறை அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லும் பொழுதும் மறக்காமல் அவருடன் எம்எஸ்வி செல்வாராம். தமிழ் சினிமாவில் எண்ணில் அடங்காத பல தத்துவ பாடல்களையும் கட்டுரைகளையும் கொடுத்துள்ளார் kannathasan ஆவார். சினிமாவை தாண்டி இசையமைப்பாளர் எம்எஸ்வி விஸ்வநாதுடன் நெருக்கம் காட்டி வந்துள்ளார். ஒரு இசையமைப்பாளர், கவிஞர் என்பதை தாண்டி எம்எஸ்வி இல்லை என்றால் kannathasan இல்லை என்பது போல் இருந்தார்களாம் இருவரும். இதே நிலையில்தான் இசையமைப்பாளர் எம்எஸ்வியும் kannathasanோடு நெருக்கம் காட்டி வந்துள்ளார். அதேபோல் kannathasan ஒவ்வொரு முறை அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லும் போதெல்லாம் மறக்காமல் அவருடன் எம்எஸ்வியும் செல்வது வழக்கமா. அப்படி ஒரு முறை kannathasan அமெரிக்கா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது kannathasan எம்எஸ்வியை அழைத்தாராம். அப்போது சொந்த படம் எடுத்த தோல்வியை சந்தித்ததால் மன உளைச்சலில் இருந்தார் எம்எஸ்வி. kannathasanஇன் அழைப்பை ஏற்க மறுத்துவிட்டாராம். அதன் பிறகு kannathasan முதன்முறையாக எம்எஸ்வி இல்லாமல் அமெரிக்கா சென்ற நிலையில் அங்கு சென்றவுடன் முதலில் எம்எஸ்விக்கு போன் செய்துள்ளார் அவர். டே விசு, எப்போது நான் இருவரும் ஒன்றாகத்தான் இங்கு வருவோம். ஆனால் இப்போது நீ இல்லை என்பதால் இங்கு எல்லோரும் என்னை கேட்கிறார்கள். நீ இப்போ கூட சரி என்று சொல், விசா பிரச்சனையை நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறியுள்ளாராம். ஆனால் பல படங்களுக்கு இசையமைக்க வேண்டியிருந்ததால் kannathasanஇடம் சொல்லி புரிய வைத்தார் எம்எஸ்வி. அதன் பிறகு kannathasan சில நாட்கள் அமெரிக்காவில் தங்கியிருந்த நிலையில் ஒரு நாள் மாலையில் ஒரு கூட்டத்தில் அவர் உரையாற்ற இருந்தார். அந்த நாள் காலையில் அவருக்கு நுரையீரல் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது அவருக்கு பாதிப்பு இருப்பதை மருத்துவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அதன் பிறகுதான் மயக்கம் தெளிந்து எழுந்த kannathasan தனக்கு நெஞ்சுவலி இருப்பதாக கூறியுள்ளார். அதன் பிறகு தனி அறையில் அனு தனி அறையில் அனுமதிக்கப்பட்டார். பின்பு அவருக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. சிகிச்சையின் போது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாம். அதன் பிறகு kannathasan செயலிழந்து விட்டார். இந்த செய்தியை தமிழகத்தில் பரவி வரும் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த செய்தி கிடைத்தவுடன் kannathasan மனைவி மற்றும் மகன் உடனடியாக அமெரிக்காவுக்கு சென்றுள்ளனர். உடல்நிலை சீராகவும் மோசமாகவும் என மாறி மாறி இருந்ததால் டே விசு, இந்த டியூன் வேண்டாம், வேற டியூன் போடு, இந்த டியூனுக்கு நான் பாட்டு எழுதுறேன் என்று kannathasan எம்எஸ்வி பற்றி உளறியபடியே இருந்துள்ளாராம். அதன் பிறகு இதன் காரணமாக எம்எஸ்வி அமெரிக்கா சென்று அவருடன் பேசிக்கொண்டிருந்தார். kannathasan உடல்நிலை தேறிவிடும் என்று நினைத்து அவரை அமெரிக்காவுக்கு செல்லுமாறு அப்போது முதல்வராக இருந்த எம்ஜிஆர் கூறியுள்ளாராம். ஆனால் இந்த நிலையில்தான் தன்னால் அங்கு செல்ல முடியாது என்று எம்எஸ்வியிடம் சொல்லிவிட அதற்கு ஒரு புது யோசனையும் கொடுத்தார் எம்ஜிஆர். எம்எஸ்வி kannathasanஉடன் பேசுவது போன்ற ஒரு கேரக்டர் தயார் செய்து அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்துள்ளாராம். ஆனால் இந்த பேச்சை கேட்பதற்கு kannathasan உயிர் பிரிந்து விட்டதாம். அதன் பிறகு அவரை சென்னைக்கு கொண்டு வந்து முழு அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டதாம். kannathasanஇன் கடைசி ஊர்வலத்தில் அவரது முகத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு வாகனத்தின் மீது ஏறிய முதல்வர் எம்ஜிஆர் அவரது முகம் அனைவருக்கும் தெரியும்படி செய்தாராம். அதன் பிறகு எம்ஜிஆர் வாகனத்தின் முன்னே செல்ல அவரை பின்தொடர்ந்து அமைச்சர்கள் செல்ல kannathasanஉடன் நல்லடக்கம் செய்யப்பட்டதாம். ஆம்.